வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சாரத்திற்காக இன்று நெல்லை வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அம்பாசமுத்திரம் அருகே அகஸ்தியர்பட்டி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும் என பாஜக தேர்தல் அறிக்கையில் உறுதி. திருவள்ளூர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும். தமிழ் மொழியை உலகம் முழுவதும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் வாக்குறுதி. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு 10.76 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துள்ளதாக மத்திய அரசு கூறியிருப்பது அப்பட்டமான பொய்க்கணக்கு. ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் காதிலும் மத்திய அரசு பூ சுற்ற நினைப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். தேர்தல் நிதி பத்திர திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிக்கை. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். அதிமுகவை உடைக்கவோ அழிக்கவோ இந்த பூமியில் யாரும் பிறக்கவில்லை. யார் அழிக்க நினைத்தாலும் அவர்கள் அழிந்து போவார்கள் என எடப்பாடி பழனிசாமி பேச்சு. திமுக மற்றும் அதிமுக வேண்டாம், மாற்றம் வேண்டும் என மக்கள் நினைக்கின்றனர். விழுப்புரம் தொகுதி பாமக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்த அன்புமணி பேச்சு. ஊட்டியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்த ஹெலிகாப்டரில் பறக்கும் படையினர் சோதனை. இன்று பிரச்சாரம் செய்யவுள்ள நிலையில் பரபரப்பு. கோவை சூலூர் அருகே இரவில் பிரச்சாரம் முடிந்து அண்ணாமலை திடீர் சாலை மறியல். அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி வாக்கு சேகரித்ததாக போலீசார் அறிவுறுத்திய நிலையில் எதிர்ப்பு. மின்னணு வாக்கு எந்திரம் பயன்பாட்டில் இருக்கும் வரை சர்வாதிகாரத்தை தவிர்க்க முடியாது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. சென்னை குன்றத்தூர் அருகே 1400 கிலோ தங்கம் பிடிபட்டது தொடர்பாக வருமான வரித்துறை விசாரணை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். சென்னை தாம்பரத்தில் ரயிலில் 4 கோடி பணம் சிக்கிய விவகாரம். நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க போலீசார் சம்மன். அரசியலுக்கு வருவது உறுதி என நடிகர் விஷால் அறிவிப்பு. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தனித்து போட்டியிடுவேன் என்றும் திட்டவட்டம். இஸ்ரேல் மீது ஏவுகணை மழை பொழிந்த ஈரான். ஈரான் தூதரகத்தின் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி. சீனா, ஸ்பெயின், கத்தார் உள்ளிட்ட நாடுகள் மற்றும் ஐநாவும் கண்டனம். IPL தொடரில் நேற்று நடந்த முதலாவது போட்டியில் லக்னோவை வீழ்த்தியது கொல்கத்தா. மற்றொரு ஆட்டத்தில் சென்னை அணியிடம் 20 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி தோல்வி. IPL தொடரில் இன்றைய போட்டியில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதல். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடக்கம். இனி விரிவான செய்திகள். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அகஸ்தியர்பட்டியில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். கேரள மாநிலம் திருச்சூர் மற்றும் திருவனந்தபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு அகஸ்தியர்பட்டிக்கு வருகிறார். அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்யும் பிரதமர் நரேந்திர மோடி மாலை 5:20 மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் மதுரை செல்கிறார். பிரதமர் வருகையையொட்டி 5 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
மோடி உத்தரவாதம் என்று வெளியிடப்பட்டுள்ள பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் பல்வேறு வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும், திருவள்ளூர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும், தமிழ் மொழியை எல்லா இடங்களிலும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநங்கைகளுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும், பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அனைத்து மாணவர்களுக்கு ஒரே நிரந்தர அடையாள அட்டை அறிமுகம் செய்யப்படும். 75 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. பாஜகவின் தேர்தல் அறிக்கையிலும் பிரதமர் மோடியின் உரையிலும் பணவீக்கம், வேலையின்மை ஆகிய இரண்டு வார்த்தைகளும் இல்லை என்று காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், மக்களின் வாழ்க்கை தொடர்பான மிக முக்கியமான பிரச்சினைகளை கூட பாஜக விவாதிக்க விரும்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த முறை மோடியின் வலையில் இளைஞர்கள் சிக்கப்போவதில்லை என்றும் அவர்கள் காங்கிரசின் கருத்தை வலுப்படுத்தி நாட்டில் வேலைவாய்ப்பு புரட்சியை ஏற்படுத்துவார்கள் என்றும் அந்த வீடியோவில் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக 10.76 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்ததாக மத்திய அரசு அப்பட்டமான பொய்க் கணக்கு கூறியுள்ளது என முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் காதிலும் மத்திய அரசு பூ சுற்ற நினைப்பதாக விமர்சித்துள்ளார். அதிமுகவை உடைக்கவோ அழிக்கவோ இந்த பூமியில் யாரும் பிறக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பிரச்சாரம் செய்த அவர், அதிமுகவை யார் அழிக்க நினைத்தாலும் அவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திமுக மற்றும் அதிமுக வேண்டாம் என மக்கள் நினைப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் தொகுதி பாமக வேட்பாளர் முரளி சங்கரை ஆதரித்து வாக்கு சேகரித்த அவர், மாற்றம் வேண்டும் என மக்கள் எண்ணுவதாக கூறினார். ஊட்டியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்த ஹெலிகாப்டரில் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ. ராசாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக கோவையிலிருந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஹெலிகாப்டரில் ஊட்டிக்கு சென்றார். இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அவர் வந்த ஹெலிகாப்டரில் அதிகாரிகள் சோதனை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்பாட்டில் இருக்கும் வரை சர்வாதிகாரத்தை தவிர்க்க முடியாது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். நாகையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மின்னணு இயந்திரத்தை தயாரித்துக் கொடுக்கும் ஜப்பான் கூட வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்துவதாக குறிப்பிட்டார். வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கும் வரை ஒருவரே ஆட்சி செய்யும் சர்வாதிகாரம் இருக்கும் என்றும், சர்வாதிகாரத்தை தாண்டி கொடுங்கொன்மை ஆட்சி வந்துவிடும் எனவும் சீமான் எச்சரித்தார். கோவை சூலூரில் நேற்றிரவு பிரச்சாரத்தை முடித்த தமிழக பாஜக தலைவரும் வேட்பாளருமான அண்ணாமலை திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி அவர் வாக்கு சேகரித்ததாக போலீசார் அறிவுறுத்திய நிலையில் அதனை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்றது. இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் அண்ணாமலையிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்த நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டது.
சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பணம் பிடிபட்ட வழக்கில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. 4 கோடி ரூபாய் பணம் தொடர்பாக தாம்பரம் காவல் நிலையத்தில் ஒரு வாரத்திற்குள் ஆஜராகி விளக்கம் அளிக்கவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் நண்பருக்கு சொந்தமான இடங்களில் காவல்துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள மின்சாதன விற்பனை நிலையம், அதன் உரிமையாளர் வீடு மற்றும் உரிமையாளரின் உறவினர்களின் வீடுகளில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டது. சென்னை குன்றத்தூர் அருகே தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட 1421 கிலோ தங்க கட்டிகளை வருமான வரித்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து மினி லாரியில் கொண்டுவரப்பட்ட இந்த தங்க கட்டிகள் உரிய ஆவணங்கள் இல்லாததால் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் வருமான வரித்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் தங்க கட்டிகளை பிரித்து ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட தங்க கட்டிகள் 950 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் நிதி பத்திர திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் தேர்தல் நிதி பத்திர திட்டம் தொடர்பான சட்டப்பிரிவுகள் அனைத்தும் நாடாளுமன்ற வரம்பிற்குள் வருவதால் அவற்றை உச்சநீதிமன்றம் தீர்மானித்திருக்கக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு நிதி வழங்கியவர்கள் அனைவரையும் ஊழல் செய்தவர்கள் என்று கூற முடியாது என்பதால் அந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவேன் என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். நிச்சயம் அரசியலில் களம் இறங்குவேன் என்றும் இளம் வயதில் யார் துணையுடனும் அரசியலில் பயணிக்க விரும்பவில்லை எனவும் நடிகர் விஷால் திட்டவட்டமாக கூறினார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட 5 பேருக்கு எதிராக டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கைதான 5 பேரும் நீதிமன்ற காவலிலிருந்து வரும் நிலையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அவர்களுக்கு எதிராக டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த குற்றப்பத்திரிகை மீதான விசாரணை விரைவில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயக்குநர் அமீர் வைத்திருந்த ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். சமீபத்தில் நடந்த சோதனையில் வங்கி பரிவர்த்தனை மற்றும் சொத்து ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இயக்குநர் அமீரிடம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் வங்கி பரிவர்த்தனை ஆவணங்கள் மற்றும் சொத்து ஆவணங்களை கேட்ட நிலையில் அந்த ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி சென்று ஆய்வு நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிலவி வரும் நிலையில் சிரியாவில் ஈரான் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் 2 தூதரக அதிகாரிகள் உட்பட 7 பேர் உயிரிழந்தனர். இதனால் கடும் கோபத்தில் இருந்த ஈரான் பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை தொடுத்தது. இதனால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் உலக தலைவர்கள் மற்றும் ஐநா கண்டனம் தெரிவித்துள்ளது. IPL தொடரின் 28வது லீக் போட்டியில் லக்னோவை 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா அபார வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த லக்னோ 7 விக்கெட் இழப்பிற்கு 161 ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா 16வது ஓவரில் 2 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் இலக்கை எட்டியது. நடப்பு சீசனில் கொல்கத்தாவிற்கு இது 4வது வெற்றியாகும்.
IPL league ஆட்டத்தில் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி 20 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த சென்னை அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்பிற்கு 206 ரன்கள் குவித்தது. கேப்டன் ருத்துராஜ் 40 பந்துகளில் 69 ரன்கள் சேர்த்தார். 38 பந்துகளை சந்தித்த சிவம் துபே 56 ரன்களும், கடைசி நேரத்தில் களமிறங்கி அதிரடி காட்டிய தோனி 4 பந்துகளில் 20 ரன்களும் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். பின்னர் களமிறங்கிய மும்பை அணியில் ரோஹித் சர்மா மட்டும் தனது விக்கெட்டை இழக்காமல் நிலைத்து நின்று ஆடி 63 பந்துகளில் 105 ரன்கள் குவித்தார். இருப்பினும் மற்ற வீரர்கள் சொதப்பியதால் 20 ஓவர்களில் அந்த அணி 6 விக்கெட் இழப்பிற்கு 186 ரன்கள் எடுத்து தோல்வியை தழுவியது. IPL தொடரின் இன்றைய லீக் ஆட்டத்தில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இதுவரை 6 போட்டிகளில் விளையாடி ஒன்றில் மட்டுமே வென்றுள்ள பெங்களூரு அணி இரண்டாவது வெற்றியை பதிவு செய்ய தீவிர முனைப்பு காட்டும். அதேநேரம் புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தில் உள்ள ஹைதராபாத்தும் வெற்றிக்கு போராடும் என்பதால் இன்றைய ஆட்டம் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சாரத்திற்காக இன்று நெல்லை வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அம்பாசமுத்திரம் அருகே அகஸ்தியர்பட்டி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும் என பாஜக தேர்தல் அறிக்கையில் உறுதி. திருவள்ளூர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும். தமிழ் மொழியை உலகம் முழுவதும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் வாக்குறுதி. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு 10.76 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துள்ளதாக மத்திய அரசு கூறியிருப்பது அப்பட்டமான பொய்க்கணக்கு. ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் காதிலும் மத்திய அரசு பூ சுற்ற நினைப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். தேர்தல் நிதி பத்திர திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிக்கை. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். அதிமுகவை உடைக்கவோ அழிக்கவோ இந்த பூமியில் யாரும் பிறக்கவில்லை. யார் அழிக்க நினைத்தாலும் அவர்கள் அழிந்து போவார்கள் என எடப்பாடி பழனிசாமி பேச்சு. திமுக மற்றும் அதிமுக வேண்டாம், மாற்றம் வேண்டும் என மக்கள் நினைக்கின்றனர். விழுப்புரம் தொகுதி பாமக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்த அன்புமணி பேச்சு. ஊட்டியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்த ஹெலிகாப்டரில் பறக்கும் படையினர் சோதனை. இன்று பிரச்சாரம் செய்யவுள்ள நிலையில் பரபரப்பு. கோவை சூலூர் அருகே இரவில் பிரச்சாரம் முடிந்து அண்ணாமலை திடீர் சாலை மறியல். அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி வாக்கு சேகரித்ததாக போலீசார் அறிவுறுத்திய நிலையில் எதிர்ப்பு. மின்னணு வாக்கு எந்திரம் பயன்பாட்டில் இருக்கும் வரை சர்வாதிகாரத்தை தவிர்க்க முடியாது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. சென்னை குன்றத்தூர் அருகே 1400 கிலோ தங்கம் பிடிபட்டது தொடர்பாக வருமான வரித்துறை விசாரணை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். சென்னை தாம்பரத்தில் ரயிலில் 4 கோடி பணம் சிக்கிய விவகாரம். நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க போலீசார் சம்மன்.
அரசியலுக்கு வருவது உறுதி என நடிகர் விஷால் அறிவிப்பு. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தனித்து போட்டியிடுவேன் என்றும் திட்டவட்டம். இஸ்ரேல் மீது ஏவுகணை மழை பொழிந்த ஈரான். ஈரான் தூதரகத்தின் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி. சீனா, ஸ்பெயின், கத்தார் உள்ளிட்ட நாடுகள் மற்றும் ஐநாவும் கண்டனம். IPL தொடரில் நேற்று நடந்த முதலாவது போட்டியில் லக்னோவை வீழ்த்தியது கொல்கத்தா. மற்றொரு ஆட்டத்தில் சென்னை அணியிடம் 20 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி தோல்வி. IPL தொடரில் இன்றைய போட்டியில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதல். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடக்கம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.